இன்னைக்கு vegetable biryani எப்படி செய்யறது பார்க்கலாம். தேவையான பொருள்கள்: முந்நூறு கிராம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி, ஊற வச்ச மில் மேக்கர், ஊற வச்ச பட்டாணி, மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, பட்டை இலை கிராம்பு, சோம்பு, உப்பு, ஒரு கைப்பிடி புதினா, ஐம்பது கிராம் பீன்ஸ், ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு கை கொத்தமல்லி, ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட். வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸு ஒரு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கேரட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. குக்கர் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய், பட்டை இலை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் கிளறிடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. வெங்காயம் கிளறின பிறகு கொஞ்சம் தக்காளி போட்டு கிளறி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் போட்டு நல்லா கிளறிக்கோங்க.
பட்டாணி, மீல் மேக்கர் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி போட்டு உடையாத கிளறிக்கோங்க. அரிசி வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்ன ஏன் போடுறோன்னா வதக்கி உதிரி உதிரியாக வரும் பூ மாதிரி. ஏழு கிளாஸ் தண்ணி, மூன்றரை கிளாஸ் அரிசிக்கு ஏழு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். மல்லி கருவேப்பிலை மேலே தூவி கொதி வந்த உடனே மூடி போட்டணும். மூணு விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க veg biryani ரெடி. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.